நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் ஏவிஎம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கான ஒரு வார அறிமுக பயிற்சி முகாமை மாவட்ட ஆட்சியர் சரவணன் தொடங்கி வைத்து மாணவிகளுடன் கலந்துரையாடினார். பெண்கள் உயர்கல்வி பயிலுவதை உறுதி செய்யும் வகையில் தமிழ்நாடு அரசு புதுமை பெண் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை அரசு அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் சேரும் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் அவர்களின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் செயல்படுத்தப்படுகிறது. அதேபோல மாணவர்களின் உயர்கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் தமிழ் புதல்வன் என்ற திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த ஊக்கத்தொகை மாணவ மாணவிகளின் உயர்கல்விக்கு உதவிடும் வகையில் அவர்களின் குறைந்தபட்ச தேவைகளை நிறைவேற்றிட பெரிதும் உதவிகரமாக உள்ளது. மாணவ மாணவிகள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் தங்களது பெற்றோர்களிடமிருந்து பண உதவிகள் பெறாமல் இந்த உதவித்தொகை மூலம் கல்விக்கான சிறிய தேவைகளை பூர்த்தி செய்து பயன்பெறலாம். கல்லூரி வாழ்க்கை என்பது ஒவ்வொருவருக்கும் முக்கியமானது. கல்லூரி என்பது கல்வியை மட்டுமின்றி வாழ்க்கை பாடத்தையும் நமக்கு கற்பிக்கிறது. இந்த கல்லூரி காலத்தில் நல்ல விஷயங்களை அறிந்து நமது வாழ்க்கையில் பயன்படுத்தி ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். தீய விஷயங்களை அறிந்து அவற்றை ஒதுக்கிட வேண்டும். மாணவ மாணவிகளின் கல்வி மேம்பாட்டிற்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு முதலாம் ஆண்டு சேரும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு வார காலம் அறிமுக பயிற்சி முகாம் நடத்தப்படுகிறது. இந்த முகாமில் கல்வித்துறையில் உள்ள அம்சங்கள், கல்வி உதவித்தொகைகள், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், வேலை வாய்ப்புகள், கல்வி, சட்டம், சுகாதாரம், சைபர் கிரைம், தலைமை பண்புகள் போன்ற தலைப்புகளில் ஒவ்வொரு நாளும் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. கல்விக்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள், கல்லூரியில் உள்ள வசதிகள் ஆகியவற்றை மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ளும் வகையில் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. மாணவ மாணவிகள் பொறுப்புணர்வுடன் நடந்து சமூக பங்களிப்பை செய்வதற்கான அனைத்து தகுதிகளையும் பெற வேண்டும். தனிப்பட்ட திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். தமிழக அரசின் இதுபோன்ற கல்வி மேம்பாட்டு திட்டங்களை மாணவ மாணவிகள் நல்ல முறையில் பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் சரவணன் பேசினார். முன்னதாக முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு ரோஜாப்பூ மற்றும் இனிப்பு வழங்கி கல்லூரி முதல்வர் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முனைவர் லட்சுமி, இணை பேராசிரியர்கள் முனைவர் நாகநந்தினி, முனைவர் ராஜேஸ்வரி, பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர்.